அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. UNGAL CHEF AMEER. இந்த வீடியோல வந்துட்டு இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்குலாம் பார்த்தோம்னா இஞ்சி பூண்டு அரைக்கிறதே ஒரு பெரும் வேலையா இருக்கும். அதை கிரைண்டர்ல போட்டு அந்த கிரைண்டர்ல இருந்து தண்ணி எல்லாம் மேல அடிச்சு அந்த சைட்ல எல்லாம் சோத்துல எல்லாம் அடிச்சு ஒரு மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கும். கை கையில போட்டு அந்த இதெல்லாம் எடுக்கும்போது கையெல்லாம் ஒரே காட்டமா இருக்கும். அதெல்லாம் இல்லாம ஒரு ஈஸியா ஒரு மிஷின்ல வந்து இஞ்சி பூண்டு அரைச்சாங்க. அதை உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா இந்த வீடியோல கொடுக்குறேன், வாங்க போய் பார்க்கலாம். இது இந்த மிஷின் தான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைக்கிறதுக்கான மிஷினு. இதுதான் வந்து இந்த ரொட்டேட் பார்ட்டோட அதோட பிளேடு. இதுல வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அதை வந்து ஜல்லடை கொடுத்துருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம பூண்டுக்கும், அடுத்தடுத்த சைஸ் வந்து இஞ்சிக்கும், அடுத்தடுத்த சைஸ் நம்மளுக்கு இருக்கு. இதுல எது இஞ்சி பூண்டு தான் இல்லை, எது வேணாலும் நம்ம அரைக்கலாம். தேங்காய் முத கொண்டு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி கிரேவிகள் முத கொண்டு அந்த கிரேவி பேஸ்ட் பண்றதுக்கும் அரைச்சிக்கலாம். இது முள் ஃபுல்லா வந்து ஸ்டீல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி தான். அதை வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. எங்கேயும் தண்ணி பட்டு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நல்ல ஒரு சேஃப்டியான மிஷின் தான். இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இப்போ இந்த பிளேடை நான் செட் பண்ணி அந்த க்ளோஸ் பண்ணுறேன். இதுதான் இந்த மிஷினோட நேமு, அதில் மென்ஷன் பண்ணியிருக்க லேபிள். இப்போ நம்ம இருபத்தாறு கிலோ இஞ்சியும் இருபத்தாறு கிலோ பூண்டும் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இஞ்சியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்க பாருங்க, அரைக்க ஆரம்பிச்சாச்சு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. அதை வந்து கீழே அந்த இதுலலாம் இருக்கிறது வந்து ஈஸியாக இறங்குறதுக்காக வேண்டி. இப்போ ஓட்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா நம்மளுக்கு லோட் ஆயிருச்சு. அதை என்னன்னு பார்த்தோம்னா அந்த ஜல்லடையில வந்துட்டு பார்த்தோம்னா இந்த இஞ்சியோட வந்து அந்த நார் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சேர்ந்துக்குது. இந்த இருபத்தாறு கிலோ அரைக்கும் போது பார்த்தோம்னா நம்மளுக்கு மூணு டைம் இந்த மாதிரி அவங்க க்ளீன் பண்ணி போட்டாங்க. இப்போ தண்ணியில் அலசிட்டு அதில் பாருங்க, அந்த நார் நாராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார் நாரை வந்து அந்த கையிலேயே வந்து தேய்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது கிளியர் ஆயிடுது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதை கிரைண்டர்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த கிரைண்டரில் போடும்போது பார்த்தோம்னா கிரைண்டரில் ஆட்டும்போது அது ஃபுல்லாக அந்த சைடு தண்ணி தெளித்து ஒரு மாதிரி க நம்ம கையை வந்து உள்ளார போட்டு எடுக்கும்போது கையெல்லாம் எரியும். அந்த எரிச்சலுக்கு இந்த தண்ணி மேலே தெறிக்கிறதுக்கு எதுக்குமே ஒரு இது இல்லாமல் ஈஸியாக இருக்குது. இப்போ மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி அவங்க அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஞ்சி நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ பூண்டுக்கு நம்ம சின்ன ஜல்லடை நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பூண்டு அரைக்க ஆரம்பிச்சாச்சு. பூண்டு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக வருது. அதாவது இஞ்சி கூட இஞ்சி இது டோட்டலாக வந்து பார்த்தோம்னா டூ ஹவர்ஸுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு ஒன்னே கால் மணி நேரம் இஞ்சி அரைச்சாங்க. இந்த பூண்டு வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கால் மணி நேரத்துல சர சர சருன்னு வேலை முடிஞ்சிருச்சு.
நம்மளுக்கு இஞ்சி பூண்டை வந்து சிரமம் இல்லாம ஈஸியா அரைச்சு கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், எங்க இந்த மிஷினை வாங்குனீங்கன்ட்டு. அவங்க சொன்ன பதிலு திருச்சி மங்கள் மங்கல்ல தான் வாங்கினேன்ட்டு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோவுக்கு வீடியோவுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.